வணக்கம், welcome to mister review channel. நான் பார்த்த திரைப்படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் மே மாதம் ஒன்றாம் தேதி இயக்குனர் இமயம் பாலச்சந்திரன் அவர்களோட இயக்கத்தில், கதை மற்றும் திரைக்கதை விசு அவர்களோட திரைக்கதையில், எம்எஸ் விஸ்வநாதன் சார் அவர்களோட இசையில் தேங்காய் சீனிவாசன், சவுகார் ஜானகி, ரஜினிகாந்த், விசு மற்றும் பலர் நடித்து வெளிவந்த தில்லுமுல்லு அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று, இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டா ஹிந்தியில் வெளிவந்த கோல்மால் அப்படிங்கிற படத்தோட அஃபிஷியல் ரீமேக். இந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டனா இந்த படத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து பார்த்துக்கிட்டனா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஹீரோவாகவும் ஒரு காதல் மன்னவாகவும் நடிச்சிருந்தா அப்படி. ஆனால் கே பாலச்சந்திரன் சார் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டதுக்கு இணங்கி ஒரு முழுக்க முழுக்க ஒரு முழு நீள காமெடி படத்தில் நடிக்கலாம், முழு நீள காமெடி படம் பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் சொன்னதுனால இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி ரோலில் பட்டை கிளப்பியிருப்பாப்படி. அதுவும் இந்த படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கதையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. டபுள் ரோல் டபுள் ரோல் ஆனால் ஒரே ஆள், ஒரு ஆள் தான் ரெண்டு விதமான கேரக்டர் போட்டு நடிச்சிருப்பா அப்படி. இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டா நம்ம வந்து பார்த்துக்கிட்டா டபுள் ரோல் படம் பார்த்துருக்கோம், ஒரே ஆள் மாறு வேடம் நடிச்ச மாதிரி பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு ஆள் ரெண்டு விதமாக நடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டார்க் ஹியூமர் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேயே வந்து பார்த்துக்கிட்டோன்னா பாலச்சந்திரன் சார் கொண்டாந்துருப்பா அப்படி. அதான் அவரோட ஒரு கெட்டிக்காரத்தனம். அவரோட திரை நுணுக்கமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா டார்க் ஹியூமர்னு பேர் நம்ம இப்போ பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம். டார்க் ஹியூமர் என்ன நினைக்கிறீங்களா? எல்லாருமே சீரியஸாக பேசுவாங்க, எல்லாருமே வந்து பார்த்தா ரொம்ப வந்து பார்த்தா கத்தி மேலே நடக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நமக்கு வந்து பார்த்தா அது வந்து பார்த்தா முழுக்க முழுக்க வந்து பார்த்தா ஒரு காமெடியாக தான் தெரியும். அதான் வந்து பார்த்தா டார்க் ஹியூமருங்கிறது. இந்த படத்தில் வரக்கூடிய சீன்கள் மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டார்க் ஹியூமராக தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த இன்டர்வியூ சீன் இன்டர்வியூ சீன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம நிறைய படத்தில் பார்த்திங்கன்னா இன்டர்வியூ எடுக்கிறத பார்த்துருக்கோம். ஒரு முதல் படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அர்ஜுனுக்கும் ரகுவரனுக்கும் எடுக்கிற சீன் ஆகட்டும், அதே மாதிரி இந்த கவன் படத்தோட சீன் வரும், அதே அந்த அந்த சீன் ஆகட்டும், அந்த மாதிரி ஏகப்பட்ட சீன் இருந்தாலும் இந்த சீன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வேலைக்காண்டி ஒரு வேலை தேடி ஒரு ப போகிற ஒரு பையனை வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம தேங்காய் சீனிவாசன் சார் கொடுக்குற ரியாக்ஷனோடு சேர்ந்து அவர் கேட்குற கேள்விகளாகட்டும், அந்த கேள்விக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் தயாராகிற விதம். பூரம் விஸ்வநாதன் சார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சாரி இவர் நம்ம நாகேஷ் சார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சொல்லுவா அப்படி, உன் பேர் என்ன? இந்திரன். சாரி ஆ இந்திரன் அப்படி சொல்லக்கூடாது, உன் ஊர், உன் பேர், உங்கள் அப்பா பேர் எல்லாத்தையும் சேர்த்து சொன்னால் தான் அவன் வந்து பார்த்தா வேலை தருவான் அப்படின்னு சொல்லி அவர் ட்ரெயின் பண்ணுற விதமாகட்டும். அதே மாதிரி வந்து பார்த்தா அந்த இன்டர்வியூக்கு போகும்போது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு இது ட்ரெஸ் கோட் கொடுப்போம் அப்படி, நீ வந்து பார்த்துக்கிட்டனா நேரு மாதிரி வந்து பார்த்துக்கிட்டனா போ, நேரு மாதிரி பார்த்துக்கிட்டனா ஒரு குர்தா போட்டுட்டு போனால் தான் அவன் வந்து பார்த்துக்கிட்டனா உனக்கு இந்த இது தருவான் அப்படின்ட்டு ரஜினிகாந்த் சார் வந்து பார்த்தா தயார் படுத்துகிற விதம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும். ஏன்னா இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா டார்க் பூர்வ விஸ்வ சாரி ஒரு தேங்காய் சீனிவாசன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தா ஒரு ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராக நடிச்சிருப்பா. அப்படி அவர் ஸ்ட்ரிக்டாக இருப்பா அப்படி. ஆனால் நமக்கு வந்து பார்த்தா அதை பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா குபீர் குபீர் சிரிப்பு வரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இது வந்து பார்த்துக்கிட்டா அற்புதமாக இருக்கும். அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக காட்டியிருப்பா அப்படி. அந்த இன்டர்வியூ சீனில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன வச்சுக்கங்களேன், இதில் நடித்தவங்க எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ட்ராமா ஆர்டிஸ்ட், அதாவது மேடை நாடகத்தில் நடிக்கக்கூடிய நடிக்க நடிகர் நடிகர்களை வந்து பார்த்தா தேர்ந்தெடுத்து இந்த படத்தை நடிக்க வச்சுருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்துக்கிட்டா அவங்களுக்கு நடித்து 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 பழகி போனதுனால அவங்க நடிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக இருக்கும். சொல்லப்போனால் அந்த இந்த இன்டர்வியூ சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு இவராக வருவா அப்படி பீனோ அவர் அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் காங்கிரஸ் தலைவராக இருந்தது யார், நான் இல்லையே, அப்போ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சின்ன ரோல் தான் அவர். ஆனால் அந்த சின்ன ரோலாகவே இருந்தாலும் பார்த்துக்கிட்டோன்னா அவர் பண்ணுற இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதுவும் அந்த அந்த இன்டர்வியூ சீனில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வருவா அப்படி, உங்கள் பேர் என்ன, சுப்பிரமணிய சுபாஷ் சந்திர போஸ், இங்கே பாருங்கள், உங்கள் பேர் சொல்லும்போது எனக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ பூரிப்பாக வருது, எழுந்திரிச்சு வணக்கம் சொல்லி போட்டு உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது பார்த்தா சுபாஷ் சந்திர போஸ் சொல்லும்போது பார்த்தா உங்களுக்கு அந்த ஒரு சில கேள்விலாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா ரியாக்ஷனாக இருக்கும். லானாவும் வராது சானாவும் வராது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பேர் மட்டும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சுப்பிரமணியம் பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அது வேறு லெவலாக இருக்கும். அதான் சொல்கிறேன், இந்த படத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப நான் போராக இருக்கேன், ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன், பொழுதே போல் ரொம்ப வந்து பார்த்தா ஒரு மாதிரி மென்டலாகவே இருக்குது, டார்ச்சராகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை இப்போ பார்த்தாலும் அந்த சீன் வந்து பார்த்துக்கிட்டா அந்த சீ படத்தில் வரக்கூடிய அனைத்துமே வந்து பார்த்து உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு அடுத்த சீனை பார்த்தா வேலையெல்லாம் கிடச்சிரும், அதுமாரி ஒழுங்காக வேலை பார்க்கணும், நம்ம என்ன தான் இப்போ ஏமாற்றி வேலை செஞ்சிருந்தாலும் இனிமேல் நம்ம ஒழுங்காக வேலை பார்க்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு நிம்மதியாக வேலை பார்க்கணும்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டு சொல்லுவா அப்படி, ரஜினி நடிச்ச ஃப்ரெண்டு சொல்லுவா அப்படி, மேட்ச் இருக்குது, ஃபுட்பால் மேட்ச்சு போகணும், ஃபுட்பால் மேட்ச்சுக்கு போகணும் வந்துடுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுவாங்க. அதுக்கு லீவு கேட்குற சீன்லாம் பார்த்துக்கிட்டுனா அல்டிமேட்டு. அதுவும் வந்து பார்த்துக்கிட்டுனா அங்கே ஒருவோட ஃபோனுக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்த்தா ஃபோன் பண்ணுவோம் அப்படி ரெண்டு டைம் ஃபோன் மாறி மாறி வரும். ஒவ்வொரு ஃபோனுக்கும் வந்து பார்த்துக்கிட்டுனா ரஜினிகாந்த் சார் வந்து பார்த்துக்கிட்டுனா பதட்டமாக அப்படி. ஆனால் அவர் வந்து பார்த்து பார்த்த மாட்டேன். ஏன்னா வந்து பார்த்தா ஒரு முதலாளி, ஒரு கம்பெனிக்கு வந்து பார்த்தா ஒரு முதலாளி முதலாளி இருக்கிறவர், ஒரு சிஇஓவாக இருக்கிறவர், முதலாளி இருக்கிறவர், முதல் பணம் போட்ட முதலாளிங்கிறவர் வந்து பார்த்துக்கிட்டுனா அப்படியே இருப்பா அப்படி. அவர் யதார்த்தமாக இருந்தாலும் ரஜினிகாந்த் கொடுக்குற ரியாக்ஷன்லாம் பார்த்துக்கிட்டுனா அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீனில் வந்து பார்த்துக்கிட்டுனா பாத்ரூம் வலிக்கு விட்டாங்கன்னு சொல்கிற சீன் பார்த்தா ஒரு தங்கச்சிக்கு தான். ஆனால் அம்மான்னு சொல்லும்போது வந்து பார்த்துக்கிட்டா அப்படியா சார் சொன்னால் என் உடம்புல வந்து இப்போ என் தலையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இடியே இடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிற சீன் வந்து பார்த்துக்கிட்டா ரெண்டு தான் சொல்ல ரெண்டு தான் எடுத்துக்கலாம். ஒன்று தங்கச்சிங்கிறதுக்கு பாரு அம்மான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லலாம், இப்படி மாற்றி சொல்லிட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதை வந்து பார்த்தா ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்படி எடுத்துக்குவோம். ஆனால் வந்து பார்த்தா இவரும் தேங்காய் சீன் பார்த்தீங்கன்னா அம்மா கீழே விட்டாங்களா அம்மா சொன்னாலும் பார்த்தா நீ போ அப்படின்ட்டு மண்ணடிக்கு போவேணா ஃபஸ்ட்டு அம்மான்னு சொல்கிறது மண்ணடி வேணாம் அப்படின்னு சொல்கிறதான் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். நான் சொல்கிறேன் அந்த படத்தில் ஒவ்வொரு சீனுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்க போட்டுமா மிரட்டியிருப்பாங்க.
அப்புறம் அந்த ஃபுட்பாலில் வந்து பார்த்துக்கிட்டா போகும்போது அந்த கிரவுண்டில் அவரை பார்த்து போட்டு அடுத்த நாள் வேலைக்கு வந்தோடனே அந்த பெனால்டிக் ஷாட்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன நினைக்க என்ன தோணுதுன்னு கேட்கும்போது, நானா சார் நானா சார் அப்படின்னு அவர் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனு, அதுவும் வந்து பார்த்துக்கிட்டா அவர் கண்ணிலேயே மிரட்டுவா அப்படி நம்ம இவர் தேங்காய் சீனிவாசன் கண்ணிலேயே வந்து பார்த்துக்கிட்டா அவர் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன், அவருக்கு மிரட்டெல்லாம் பார்த்துக்கிட்டா அற்புதமாக இருக்கும். ஆனால் ரஜினிகாந்த் சார் மாட்டிக்கிட்டுன்னு தெரிஞ்சிச்சு, ஆனால் அதை சமாளிக்கணுன்ட்டு அவர் கொடுக்குற ஒவ்வொரு ரியாக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அதான் அந்த படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்புறம் அந்த படத்தில் வந்தக்கூடிய பாடல்கள் அனைத்துமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும். ஒரு புது தகவல், இது எத்தனை பேர் நோட் பண்ணிங்கன்னு தெரியல. இந்த படத்தில் வந்த ஒரு மூணு பாட்டு எனக்கு தெரிஞ்சு மூணு பாட்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா டபுள் டைம் வரும். அது டபுள் ரோல், ஒருத்தன் ரெண்டு விதமாக அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா டபுள் டைம் வந்திருக்கும். இந்த ராகங்கள் பதினாறு வந்து பார்த்துக்கிட்டோன்னா பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாட்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரெண்டு டைம் வரும். இந்த தில்லு முள்ளு தில்லு முள்ளுன்னு ஒரு சாங் வரும், அதுவும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா டபுள் டைம் வரும். டபுள் டைம் மீன்ஸ் அந்த வார்த்தைகள் தில்லு முள்ளு தில்லு முள்ளு அப்படின்ட்டு டபுள் டைம் வரும், டபுள் ரோலாக வரும். அதான் அந்த படத்தில் வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி நம்ம சவுகார் ஜானகி அம்மா, அவங்க அவங்க என்ன சொல்கிறதுங்க, ஒரு மேடை ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் அம்மாங்கிற கேரக்டர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க நடித்த சீன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ விருப்பமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஃபஸ்ட்டு நடிக்க மாட்டேன் நடிக்க மாட்டேன்னு சொன்னாலும் அவங்க வந்து பார்த்து அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி நடிக்க வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு வீட்டுக்கு வருவார் இவர். வீட்டுக்கு வரும்போது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஐயம்பேட்டை அறுவனமை கர்லி பெருமாள் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா உங்கள் அம்மா பேர் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது, இல்லை சார் எங்கள் அம்மா வந்து பார்த்துக்கிட்டா யாரை வந்தாலுமே வந்து பார்த்துக்கிட்டா அப்பா மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு சொல்கிற சீன்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அது என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா யதார்த்தமாக நடிச்சிருப்பாங்க. அதான் அந்த படத்தை வந்து பார்த்தா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்புறம் அந்த தம்பியை வந்து பார்த்துக்கிட்டோன்னா வேலைக்கு வ வர சொல்லுப்பா, என் தங்கச்சி என் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லும்போது மீசை இல்லட்டு மீசை இல்லாமல் போகும்போது வர சீன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு கேட்டை உள்ளே திறந்து உள்ளே போவோம். அப்படி அந்த நம்ம தேங்காய் சீனிவாசன் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டக்காரன் மாதிரி தண்ணி பாய்ச்சிட்டு அப்படி, ஏய் தோட்டக்காரா முதலாளி இல்லையா அப்படின்னு சொல்கிற சீன்லாம் அது என்ன சொல்கிறது. அது உள்ளே போனதுக்கப்புறம் சார் உங்கள் தோட்டக்காரன் உங்களை மாதிரி அச்சசெல்லாம் இருக்கா சார் அப்படின்ட்டு. அதுதான் சொல்கிறேன்ல, நம்ம டபுள் நம்ம நம்ம நடிக்கிறோங்கிறது நமக்கு தெரியும், அவருக்கு தெரியாது. அதை காட்டிக்க கூடாது அப்படின்ட்டு ரஜினிகாந்த் கொடுக்குற ஒவ்வொரு ரியாக்ஷனும் வந்து பார்த்துக்கிட்டுனா வேறு லெவலாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி கிளைமேக்ஸில் வந்து பார்த்துக்கிட்டுனா யாரும் எதிர்பார்க்காது இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கமலஹாசன் சார் பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டாக பேர் கொண்டு அப்படி கெஸ்ட் ரோலில் நடிச்சிருப்பா அப்படி இந்த படத்தில் ஒரு வக்கீலாக வருவா அப்படி. அப்போயே வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த படத்துக்கு கமலஹாசன் தான் வேணும் அப்படின்ட்டு கமலஹாசன் சார்ட்ட வந்து பார்த்துக்கிட்டோன்னா கேட்டு நடிக்க வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ரஜினிகாந்த் சாருக்கு இந்த படம் எந்த அளவுக்கு முக்கியமோ இல்லையோ, இந்த படத்தை காமெடி பிரியர்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ காமெடி அள்ளி கொட்டி கிடக்குது, நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். டார்க் ஹியூமராகவும் இருக்கும், ப்ளஸ்ஸாகவும் இருக்கும். நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா படம் போரே அடிக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமெடிகள் சூப்பராக இருக்கும். எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு தெரியல, பார்க்காதவங்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீன்கள் கொட்டி கிடக்குது, அவ்வளோ காமெடிகள் கொட்டி கிடக்குது. மெயினாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா தேங்காய் சீனிவாசன், நம்ம பூர்ண விஸ்வநாதன் சாரு, நம்ம ரஜினிகாந்த் சாரு, உங்களோட காமெடிலாம் பார்த்துக்கின்னா அந்த அந்த படத்தில் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். டைம் வந்து படத்தை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பழைய படங்கள் பற்றி ரிவ்யூ தெரிஞ்சுக்க ஆசைப்படுறவங்க நாலு பேர்த்துக்கு உங்கள் சேனலை உங்களோட ஃப்ரெண்டுங்க நீ சப்ஸ்கிரைப் இது பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய சப்ஸ்கிரைபும் முழு வீடியோ முழு நேரம் வாட்சிங் டைம் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உத்தரவு அளிக்கும். அதனால் அனைவரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் செய்திகளையோ அல்லது நான் பார்த்த தமிழ் சினிமா செய்திகளையோ அல்லது பார்த்தா தமிழ் சினிமா செய்திகளையோ கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். அதுவரை நன்றி, வணக்கம், thank you.